திமுகவுக்கு எப்ப பணம் வேணும்னாலும் நாங்க கூவத்தை சுத்தப்படுத்துவோம். எப்போ எங்களுக்கு பணம் தேவை, எப்பயும் தான் தேவைப்படும். ஆனாலும் அதுக்கு ஒரு சிறப்பு திட்டம், கூவத்தை நாங்கள் சுத்தப்படுத்துவோம். 2000 கோடி, 2500 கோடி, 3000 கோடி, 4000 கோடி, இதுவரை கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாய் இந்த 60 ஆண்டுகளில் கூவத்தை சுத்தப்படுத்துவோம். 30 ஆண்டுகளில் 30,000 கோடி சுத்தமாயிடுச்சா கூவம்? எங்க கிட்ட விடுங்கயா, எங்க கிட்ட விடுங்கயா, என்கிட்ட ஒரு 5 ஆண்டு காலம் விட்டு பாருங்க. எவ்வளவு உலகளவில் எவ்வளவு உதாரணங்கள் இருக்கிறது. ஒரு ஆற்றை எப்படி சுத்தப்படுத்த வேண்டும். இன்னைக்கு கூவம், நீங்க திருவேற்காடு அந்த பக்கம் இல்ல, திருவள்ளூர் பூந்தமல்லி இருக்குல்ல, நசரத்பேட்டை இருக்குல்ல, நீ இன்னும் கொஞ்சம் வட கிழக்கு நீங்க போனீங்கன்னா அங்க அப்படியே ஆறு திரும்ப வருது. அந்த இடத்துல இன்னைக்கு கூவத்துல இருந்து தண்ணி குடிக்கலாம். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இன்னைக்கு தண்ணி குடிக்கலாம் அங்க. எங்க என்ன இங்க இருந்து ஒரு 15-16 கிலோமீட்டர் அவ்வளவுதான். அங்க இன்னைக்கு விவசாயம் பண்றாங்க அந்த தண்ணியில. ஆனா என்னைக்கு சென்னைக்குள்ள வருது, அங்க எங்க சென்னைக்குள்ள வருது, அங்கதான் இன்னைக்கு மாசு, குழப்பம், திடக்கழிவு, ரசாயன கழிவு, தொழில் கழிவு. இதை உங்களால சரி செய்ய முடியாதா? நிச்சயமா எங்களால முடியும். எங்ககிட்ட ஆட்சி இருந்ததுன்னா இதெல்லாம் நான் எவ்வளவு நாடுகளை பார்த்திருக்கிறேன், எவ்வளவு நகரங்கள் பார்த்திருக்கிறேன். நான் கொரியா நாட்டுல சோல் நகரம் ஒன்று, அங்க இதை விட ஒரு மோசமான ஒரு ஆறு இருக்கிறது, நகரத்துக்குள்ள போச்சு. அதுக்கு மேலதான் பிளை ஓவர் கட்டி சாக்கடையா இருந்தது. அங்கே ஒரு மேயர் வந்தார். மேயர் வந்து அந்த எவ்வளவு 25 கிலோமீட்டர் மேம்பாலத்தை உடைச்சார். 25 கிலோமீட்டர் மேம்பாலம். எல்லாம் என்ன அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சான்னு கேட்டாங்க. இவ்வளோ கட்டணம், இவ்வளோ செலவு பண்ணி கட்டணுமே. அதன் பிறகு அந்த இணைப்பு சின்ன சின்ன அந்த ஆறுகள், இணை ஆறுகள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அங்க மலையிலிருந்து தண்ணி எல்லாம் வர சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் இன்னைக்கு போய் பார்த்தா அவ்வளோ தூய்மையா அங்க அவ்வளோ மீன்கள் ஓடிட்டு இருக்குது. எங்க அங்க சோல் நகரம், சோல்னா சவுத் கொரியாவுடைய கேபிட்டல், அந்த நாட்டினுடைய தலைநகரம். ரெண்டு பக்கமும் சேர் எல்லாம் போட்டு செடியெல்லாம் போட்டு அங்க இருக்கிற அவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க வாக்கிங் பண்ணுவாங்க, உட்காருவாங்க, நடப்பாங்க, குழந்தைகள் விளையாடிட்டு இருக்கும். சுத்தி ரெண்டு கரையில் சாக்கடையா போன ஆறு. இன்னைக்கு நிச்சயமா கூவத்தை அது செய்யலாம், மாத்தலாம்.